இடி மின்னலுடன் காற்று இன்றும் நாளையும் வீசும். தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஜூன் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென் மாவட்டங்களில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று காலை வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை பெய்யும். தமிழகம் Puducherry யில் இன்றும் நாளையும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பெரும்பாலான இடங்களில் பலத்த காற்று வீசும். மிதமான மழையும் பெய்யும். மேலும் பல இடங்களில் இடியும் மின்னலும் அதிகரிக்கும். வரும் 5ஆம் தேதி சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் மாவட்ட கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள், கேரளா, கர்நாடகா கடலோர மற்றும் லட்சத்தீவு பகுதிகள் ஆகியவற்றில் வரும் 6ஆம் தேதி வரை மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். எனவே மீனவர்கள் மேல் குறிப்பிட்ட நாட்களில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழகம், Puducherry யில் தென்மேற்கு பருவமழை பரவ துவங்கியுள்ளது. பெரும்பாலான உள் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை துவங்கிவிட்டது. மாநிலத்தில் அதிகபட்சமாக சின்ன கல்லாரியில் 10 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. நேற்று காலை நிலவரப்படி 24 மணி நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவள்ளூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களை தவிர மற்ற பெரும்பாலான மாவட்டங்களில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் மிதமான மழை பெய்துள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.